தொடர்பாக இதுவரை அரசு தரப்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக அரசுக்கு உயர்நீதிமன்றம் என்னென்ன மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது?
வணக்கம் பிரீதா. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய அந்த மக்கள் சந்திப்பு பயணத்தில் கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் தாக்கல் செய்யப்பட்டு இன்று விசாரணைக்காக வந்து கொண்டிருக்கிறது. வழக்கினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற தொடரப்பட்ட வழக்கை மதுரை உயர்நீதிமன்ற கிளை தன்னுடைய தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசியல் கூட்டங்களுக்கு உரிய பாதுகாப்பு நெறிமுறைகளை வகுக்க கோரி PS Dinesh என்பவர் தொடர்ந்த வழக்கினுடைய விசாரணை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேருக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த பிறகு இந்த விசாரணையை தொடங்கியிருக்கிறார். விஜய் பிரச்சார வாகனம் வந்தபோது இருசக்கர வாகனங்கள் இடித்து விழுந்தது நீங்கள் பார்த்தீர்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பியதோடு, ஏன் அது தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை எனவும், வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் ஏதேனும் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டுமா என்ற ஒரு காட்டமான கேள்வியை காவல்துறையை பார்த்து நீதிபதி எழுப்பியிருக்கிறார். வீடியோக்கள் பார்க்கும்போது மிகுந்த வேதனையை அளிப்பதாகவும் காவல்துறை கண்மூடி கொண்டிருக்க கூடாது என தெரிவித்திருக்கக்கூடிய நீதிபதி முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என அனைவரும் சம்பவ இடத்திற்கு சென்றிருப்பதை சுட்டிக்காட்டியும் நீதிபதி பேசியிருக்கிறார். பிரச்சார வாகனத்தில் இருசக்கர வாகனங்கள் மோதிய தொடர்பாக வழக்கு பதிவு ஏன் செய்யவில்லை எனவும், புகார் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் காவல்துறை தன்னுடைய கைகளை கழுவி விட்டதாகவும் நீதிபதி தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். விஜயனுடைய பிரச்சார வாகனத்தை காவல்துறை பறிமுதல் செய்வதற்கு வேண்டாமா என கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நீதிபதி, நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது என்ற ஒரு காட்டமான விமர்சனத்தையும் தற்போது முன்வைத்திருக்கிறார். காவல்துறை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களோ என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்திருக்கக்கூடிய கரூர் உயிரிழப்பில் இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, 2 பேர் தான் காவல்துறை கைது செய்துள்ளதா என்ற கேள்வியை, அடுக்கடுக்கான கேள்வியை காவல்துறையை நோக்கி நீதிபதி செந்தில்குமார் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். யாரையும் அரசு பாதுகாக்கவில்லை என அரசு தரப்பு விளக்கம் அளித்த நிலையில் கரூர் சேதங்களை கணக்கிட்டீர்களா, ஏன் இவ்வளவு தாமதம் என பதில் கேள்வியை நீதிபதி தற்போது எழுப்பிக் கொண்டிருக்கிறார். தவெக கேட்ட இடத்தை தான் ஒதுக்கியதாகவும் 11 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட அதே இடத்தில் பிரச்சாரம் செய்வதாகவும் தவெக நிகழ்ச்சிக்கு 559 போலீசார் பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டனர் எனவும் அரசு மீது குறை கூறுவது எளிது என்றாலும் கூட டிசம்பர் மாதம் திட்டமிட்டப்பட்ட நிகழ்ச்சியை திடீரென கழகத்தின் மீது பல்வேறு புகார்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. சட்டத்திற்கு முன்பு அனைவரும் இருக்கிறார். இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.